Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா வந்து பேசின விஷயத்தை நம்ம காவேரி அப்படி அமைதியாகவே மறைச்சிட்றாங்க. உடனே நம்ம காவேரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு வேளை வெண்ணிலா சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துருமா? இல்லை நடக்காது, எனக்கு தான் விஜய் நம்பிக்கை கொடுத்துருக்காரு, அவரெல்லாம் அப்படி செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே நம்பிக்கையாக இருக்காங்க காவேரி வந்து. காவேரி ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. விஜய் வந்து நமக்கு நம்பிக்கை கொடுத்த மாதிரி வந்து எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்து ராகினி வராங்க. ராகினி வந்து என்ன வெண்ணிலாவை நான் தான் அனுப்பினேன், வெண்ணிலா வந்து உன்கிட்ட என்ன பேசினேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெண்ணிலாவை நீங்கள் தான் எல்லாரும் கொம்பு சீவி விட்டு இருக்கீங்கன்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? 1000 பேர் 1000 சொல்லிட்டோம், என் புருஷன் என் கூட துணையால் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நீங்கள் யார் எதிர்த்து எப்படி பேசினாலும் அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா தெரியாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னை அவரையும் பிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தாராளமாக பார்த்துக்கோங்க, அதுக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். ஆனால் என்னையும் அவரையும் யார் நினைச்சாலும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஓ உனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கட்டும், அப்படி கூட தான் வச்சுக்கிய, எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால வந்து நாங்கள் சந்தோஷமா இருக்கோம், இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கர கோபப்பட்டு ராகினி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப ராகினி போய் என்ன செய்ய போறாங்க, காவேரியோட நம்பிக்கை வீண் போகுமா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.